ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒன்றாம் வகுப்பிலேயே முழு தமிழையும் தப்பின்றி தவறின்றி உச்சரிப்பு கோளாறு இன்றி படிக்க முடியும் என்பதற்கு சான்றுதான் இந்த முப்பது எழுத்து தமிழ். எப்படி என்பதை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் புதுமை தமிழ் என்னும் யூடியூப் சேனலிலே சென்று பார்த்தீர்களேயானால் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேளுங்கள் என்று நான் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த தமிழை பற்றிய உண்மையை உலகறியும். இன்று உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலும் இருக்கின்றார்கள் நம் சகோதரர்கள் தமிழர்கள், தமிழ் இனத்தில் தோன்றியவர்கள், தமிழ் இனத்தை.